கஜினி படம் ரிலீஸ் ஆச்சு ஸோ அந்த படத்தை பார்த்து அந்த சீனை பண்ணி வாட்மலன் ஸ்டார் அப்படின்னு பேர் எடுப்பேன்னு எனக்கும் தெரியாது சூர்யா சாருக்கும் தெரியாது ஏன்னா வாட்மலன் ஸ்டார்ன்றது கூகுளில் சர்ச் பண்ணுறவங்க நம்ம வளர்ந்துட்டோம் சாட்டன்னு பாருங்கள் சார் வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறப்பே இப்படின்னா இந்த மாதிரி என்ன ஒரு குழப்புன்னு கேட்குறேன் சார் நான் நாட்டிய யூடியூபர் இன்ஸ்டாகிராமில் ஆக்டிங் வீடியோ போட்டு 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 அது ஐநூறு யூடியூப் சேனலுக்கு போச்சு இன்டர்வியூ எடுத்தாங்க ஆட்டோமேட்டிக்காக டிவி சேனல் போச்சு ட்விட்டருக்கு போச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிக் ஸ்கிரீன் அஞ்சு படமும் நடிச்சிட்டோம் நாலு படத்தில் சின்ன சின்ன வேஷம் அஞ்சாவது படத்தில் கேரக்டரெலாம் மாறிட்டேன் வெறும் பத்தே மாதத்துக்கு ப்ரொடியூசரும் கொடுக்கல வேலை பார்க்குற பிஆர்ஓ கொடுக்கல பயிர் எரிய சார் இது மாதிரி எத்தனை பேர் வாயில வயிற்று அடிச்சிருப்பாங்க அவங்கள வச்சு சம்பாதிக்கிறாங்கள அவங்களுக்கு வந்து போகிற ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற அறிவிங்க கூட இல்லாமல் இருக்கிறவங்களும் ஃபேமஸான அந்த தலைவலி தான் சார் பெரிய நடிகர்களுக்கு உண்டான பிரச்சனையை நான் பார்த்தேன் ஸோ இப்போயே நம்ம அதை ஃபேஸ் பண்ண வளர்ந்துட்டோம் நான் கவனமாக பேசுகிறப்ப என் சுயமரியாதை எப்படி சார் விட முடியும் நீ எல்லாம் ஒரு ஆளாக நடிகனான்னு கேட்டாங்களே இந்த பிக் ஸ்க்ரீனில் வந்துட்டேனே வந்து நடிச்சு காமிட்டேனே விவாகர் சார் எப்படி இருக்கீங்க சார் வணக்கம் சார் நல்லா இருக்கேன் சார் என்ன நடக்குது உங்களை சுற்றி ஏகப்பட்ட சூழ்ச்சிகள் நடக்குது பல பேர் உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க எந்தெந்த நடிகர்லாம் உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறாங்க சார் நடிகர்கள் வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கல ஓகேங்களா ஆக்சுவலாக இடைப்பட்ட நபர்கள் ஓ ஒரு சில யூடியூபர்ஸ் ஒரு சில யூடியூபர்ஸு அதில் உள்ள கேமராமேன்ஸு அப்புறம் ஒரு சில நம்ம நேக்டர்ஸு வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கிறாங்க ஓகேங்களா சோ சில அது வந்து கண்டிப்பா முடியாது சில நடிகர்களுக்கும் கூட அந்த மாதிரி இருக்கலாம் பட் எல்லாத்துக்கும் மேல இறைவன் இருக்காரு யாரும் யாரோட வளர்ச்சியும் தடுத்து நிறுத்த முடியாது பட் நீங்க சொல்ற மாதிரி சூழ்ச்சிகள் நடக்குது பொய்யான குற்றச்சாட்டுக்கள் வைக்கிறாங்க சார் சார் நடிகர் சூரிய அண்ணா மேல எனக்கு மதிப்பு மரியாதை இருக்கு சூரிய அண்ணா ஆரம்ப கட்டத்தில் அப்படி இருந்தாரு இப்ப பெரிய லெவலுக்கு வந்துட்டாரு ஒரு பொது கருத்து சொன்னது அதுல வித தப்புமே கிடையாது சூர்யா சொல்றீங்களா சூரியன் நடிகர் சூரிய பொதுவாக சொல்ல வரேன் எல்லாத்தையுமே திருச்சி விடுறாங்கன்ற வைக்கிற குற்றச்சாட்டுகள் கொல குற்றம் கிடையாது வேணும்னே ஒருத்தவங்களை பிடிக்கின்றதுக்காக அப்ப அந்த மேட்டர் முடிஞ்சு சூரிய அண்ணாவுக்கு நான் வழக்கம் கொடுத்துட்டே முடிஞ்சு நடிகர் சூர்யா சாருக்கு சார் கருப்ப டிசர்ல வாட்டர்மெலன் சீன் வந்து சார் இப்படி பண்ணியிருந்தார் நான் இப்படி பண்ணுவேன் அப்ப நான் என்ன சொல்லியிருந்தேன்னா நான் காலேஜ் என்னோட வீடியோ பதிவுகளில் பாருங்கள் நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறப்ப கரு இது சூர்யான்ற இது அந்த படம் பேரனா கஜினி படம் ரிலீஸ் ஆச்சு ஸோ அந்த படத்தை பார்த்து அந்த சீனை பண்ணி வாட்டர்மலன் ஸ்டார் அப்படின்னு பேர் எடுப்பேன்னு எனக்கும் தெரியாது சூர்யா சாருக்கும் தெரியாது ஏன்னா வாட்டர்மலன் ஸ்டார்ன்றது கூகுளில் சர்ச் பண்ணுறவள் நம்ம வளர்ந்துட்டோம் நேற்று கூட ஒரு மீன் பேஜில் போட்டாங்க கூகுளில் சர்ச் பண்ணுறவள் வளர்ந்துட்டாயா கூகுள் சாட் ஜிபிடி எல்லாத்துலேயுமே வாட்டர்மலன் ஸ்டார்லாம் வளர்ந்தான் வரேன் ஸோ இந்த சீனை திருப்பி ரீக்ரியேஷன் பண்ணுறதுக்கு சூர்யா சாருக்கு வாழ்த்துக்கள்னு போட்டேன் அதோடு முடிஞ்சு இது ஆள் ஆளுக்கும் திருச்சி கட்டிவிட்டு ஏன் சீனால் தான் அவர் பண்ணார் அதாவது மீன் பேஜில் வர்றத என் பேஜில் எடுத்து போடுங்க சார் ஏய் நீ என்ன சூர்யா சூர்யா வந்து திவாரி சீனை ரீக்ரியேட் பண்ணிட்டார்னு மீன் பேஜஸில் வரும்ல அதெல்லாம் எடுத்து எடுத்து நீங்களே பார்த்துருப்பீங்க மீன் பேஜில் வரதெல்லாம் அந்த பேருடைய நான் ஷேர் பண்ணியிருப்பேன் அதனால ஒன்றும் தப்பு கிடையாது அப்போ என்னன்னா வேணும்னு கோர்த்து விட்றாங்க சார் லேட்டஸ்ட்டாக ஒரு நடிகர்களுக்கு நம்மளுக்கு கருத்து வேறுபாடு இருந்துச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க க யூடியூப் சேனலில் ஒரு பையன் போய் சொல்லி கோர்த்து விட்றா அப்படி இல்லை நீங்கள் இருந்து அவர் அவையே வேணும் தான் வந்தீங்க நம்ம மேலே குற்றச்சாட்டை உண்டாக்கி கெட்ட பேரை கிரியேட் பண்ணி அதை யூடியூப்பில் போட்டு அதை காசாக்கணும் எந்த விதத்துல சார் நாயும் சார் மக்கள்கள் முட்டாள்கள் கிடையாது எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு மேடம் போட்டுக்காங்க அவங்க யாருமே தெரியாது

யாரையும் நம்ம கற்பழிக்கல யாரும் என்ன சொன்னது கொலை பண்றது அது கொலை பண்ணல கொல குற்றம் பண்ணல மது மாதம் சூதுன்னு போகலை நாமசாவும் வர்றேன் கடின உழைப்பு சார் உங்களுக்கு தெரியும் சரியான காய்ச்சல் அந்த காய்ச்சல்லேயும் போனவட்டம் உங்களுக்கு நடிச்சு கொடுத்துட்டு தான் போனேன் இன்டர்வியூ பண்ணேன் அது என்னோட உழைப்பை கொடுக்குது ஓகேங்களா எவ்வளோ கஷ்டங்கள்லேயே நம்ம ஒவ்வொரு நேரமும் உழைப்புனால தான் வந்திருக்கோம் சார் மதுரையிலேருந்து எட்டு மணி நேரம் டிராவல் சார் எட்டு மணி நேரம் அவவே ஊரு விட்டு ஊரு வந்து காசு செலவு பண்ணி ஒரு உழைப்பை அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்மள மனசை வருத்தி அதில் திருப்பி போகிறப்ப சந்தோஷமாக போனோம்ல சார் அடுத்தவங்க வயிறறிஞ்சு கலாடா சேனல் சம்பாதிக்கிறாங்க சார் இது எந்த விதத்தில் சார் நியாயம் ஆ பக்கத்தில் இருந்தால் சார் நான் வரேன் ஊரை விட்டு ஊர் வந்து அதுவும் நேர்மையானவங்க ஒரு படித்தவங்கள ஒரு டாக்டரை ஏன் சார் நீங்க ஒரு உலகத்துல இருக்கியான்னு அந்த பையன் கேட்கிற நான் ஆல்ரெடி பன்னெண்டு வருஷம் கிளினிக்கல் ப்ராக்டிக்ஸ் டாக்டர் நீங்க ஒரு சீனியர் நீங்க சொல்லுங்க ஒரு படிச்ச கிராஜுவேட்டா அதுவும் டாக்டர் இந்த மாதிரி நாங்க எத்தனை பேர் ஹேண்டில் பண்ணிருப்போம் டாக்டர்னால அல்ல சொல்ல கிடையாது சார் நான் ஆல்ரெடி நல்ல பொசிஷன்ல இருக்கேன் ஒரு துறையை விட்டு ஒரு துறைக்கு சார் நான் யூடியூப்ரே கிடையாது சார் ஐ எம் நாட் யூடியூபர் இன்ஸ்டாகிராமில் ஆக்டிங் வீடியோ போட்டு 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 அது ஐநூறு யூடியூப் சேனலுக்கு போச்சு இன்டர்வியூ எடுத்தாங்க ஆட்டோமேட்டிக்காக டிவி சேனல் போச்சு ட்விட்டருக்கு போச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம பிக் ஸ்கிரீன் அஞ்சு படமும் நடிச்சிட்டோம் நாலு படத்துல சின்ன சின்ன வயசும் அஞ்சாவது படத்துல கேரக்டர் எல்லாம் மாறிட்டேன் வெறும் பத்தே மாசத்துல இதே என்னோட வளர்ச்சி அதெல்லாம் அவர்கிட்ட சொன்னேன் சார் தம்பி நான் படத்துல நடிக்க ஆரம்பிச்சிட்டேன் திருப்பி பழைய மாதிரி நீங்க அதே கேட்ட கேள்வியை திருப்பி கேட்காதீங்க நீங்க உங்களுக்கு நடிக்க தெரியல நீங்க நடிக்கிறது பேர் நடிப்பா நீங்க ஒரு உலகத்துல ஏன் சார் நான் உலகத்துல இருக்கிறவனை கூப்பிட்டு கேரக்டர் ரோல் கொடுப்பாங்க சோ இப்படி வேணும்னே ஒருத்தவங்கள பத்தி அதாவது அவங்க கண்டன்ட் கிடைக்கணுன்றதுக்காக இது மத்தவங்க பாமர மக்கள் அமுக்கலாம் சார் ஒரு எஜுகேட்டடு மக்கள்கிட்ட க்ளோஸ் காண்டாக்டில் ஒரு நபரை வந்து யாருமே அழிக்க முடியாது நீ ஒரு மடங்கும் யோசிச்சேன்னா நான் பத்து மடங்கு யோசிப்பேன் பட் அதில் நீதி இருக்கும் நேர்மை இருக்கும் சத்தியம் இருக்கும் இப்போ என் வீடியோ அவங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போச்சுன்னா என்னால் அவங்களுக்கு யூஸ் இருக்காது ஓகேங்களா என் வீடியோ மதிப்பு இருக்கனால அப்போ அவங்களுக்கு அந்த மனசாட்சி ஒருத்தலை பாருங்கள் திருப்பி போட்டு விட்றோம் போட்டுவிடம்னு சொல்லி நான் ஒரு வாரம் ஃபாலோ பண்ணேன் சார் கடைசி முடியாது பணமே கொடுக்கல சீட்டிங் பண்ணிட்டாங்க ஓகேவா சரி அதை விட்டு தருங்க அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டைமாக அன்றைக்கி எனக்கு இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் ஆகலை சார் அது மூணாவது டைம் ஃபர்ஸ்ட் டைம் இவங்களை வச்சு எடுக்கிறப்ப இதே மாதிரி தான் நம்மளை பற்றி அசிங்கமாக பேசி தப்பாக பேச ட்ரை பண்ணாங்க மாட்டம் டே துபாய் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணாங்க துபாய் போய்ட்டு வந்ததுக்கப்புறம் இன்னொரு டைமும் இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கேட்டாங்க அப்போ போய் கொடுத்தேன் அப்போயும் இதே மாதிரி பண்ணாங்க ஆங்கரை மாற்றுக்க சத்தம் போட்டேன் யாரும் கேட்டது இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்க இந்த மாதிரி கேட்காதீங்க அப்பையும் சொல்லிட்டேன் தம்பி நான் நார்மல் லேமன் கிடையாது ப்ரொஃபஷ்னலு சோசியல் மீடியாவில் நீ அத்தைவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி ஏன்ட்ட பேசாத சார் சில பேர் சோசியல் மீடியாவில் ஆபாசமாக வந்திருப்பாங்க உங்களுக்கு தெரியும் அசிங்கசீங்க அதுவும் தெரியும் நான் வந்து நடிப்பு காட்டுறேன் நடிகர்களை வந்து ஆரம்பத்தில் வந்து கோமாளி கூத்தாடி இது எல்லா பெரிய நடிகர்களையும் தான் சார் உங்களுக்கே தெரியும் ஓகேங்களா சோ சொல்றனால அவங்க கோமாளி ஆக மாட்டாங்க கூத்தாடி ஆக மாட்டாங்க அவங்க அவங்க திறமையை எக்ஸ்போஸ் பண்ணி அவங்களோட வட்டம் விரிவடைஞ்சுக்கிட்டே போகும் சார் திவாகர் டாக்டர் அப்படின்றது மதுரைக்குள்ள மட்டும் தெரிஞ்சது அவங்களை பார்க்குறாங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நேரடியாக வந்து சப்போர்ட் பண்ண அவசியம் இல்லை ஓரமாக நின்று நம்மளோட வீச்சை வாஷ் பண்ணுவாங்க லைக் பண்ணுவாங்க போயிட்டே இருப்பாங்க ஆனால் ஹேட்ரஸ் அழிக்கணும்னு நினைக்கிறேன் வந்து தான் கமெண்ட் போடுவான் யாரும் உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க பொதுவாக சொல்ல வரேன் சார் ஹேட்ரஸ்லாம் ஒரு நல்ல விஷயம் பண்ணோம்னா அதில் ரெண்டாயிரம் கொண்டு வந்து ஒரு பேட் கமெண்ட் போடுற பாருங்க அவங்களால நம்மளை அழிக்க முடியாது யார் அவங்களாம் யார் எதுக்காக வராங்க யாருன்னு சார் பப்ளிக்கில் வந்துட்டோம் முகம் தெரியாத எதிரிகள் கமலா சினிமாஸில் படம் பாட்டு வந்தேன் அவர் யாருனே தெரியாது நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க அவர் வந்து ஒரு சேனலோட கேமரா மேன் உனக்கு அவ்வளவுதான் வா போன்ற அப்படி ஃபோட்டோ எடுத்த உடனே வேற ஒரு பிரச்சனையை அப்படி கோர்த்து விட்ற அப்படி அதனால தான் உங்க நான் அப்படி கேட்க வந்தேன்ட்டு முகம் தெரியாத நபர்கள் சார் மற்றபடி சப்போர்ட் தான் சார் ஜாஸ்தி இருக்கு பொதுமக்கள் ரசிகர்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தி சார் ஒரு லட்சம் லைக் கொழுந்திருக்கும் லைக் பண்ணவங்களாம் கீழே வந்து கமெண்ட் பண்ண மாட்டாங்க நியாயம் தெரியும் சோசியல் மீடியாவில் வந்து இப்போ நானே மெடிக்கல் ப்ரொபஸில் இருக்கப்போ அப்படி தான் எனக்கு ஆயிரம் வேலை இருக்கும் நம்ம டாக்டராக இருக்கிறப்ப வந்து நான் சோசியல் மீடியாவே யூஸ் பண்ண மாட்டேன் சில விஷயங்கள் பார்த்தாலும் இவர் பக்கம் நியாயம் இருந்தாலும் என்னால் வந்து போய் கருத்து சொல்ல முடியாது ஏன்னா அதுக்கெல்லாம் நம்மளுக்கு டைம் இருக்காது ஓகே ஒரு நல்லவரி இவங்க பண்ண தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு போவாங்களே தவிர அந்த மாதிரி நம்மளுக்கு சப்போர்ட்டு தான் ஜாஸ்தியா இருக்கு ரெண்டாயிரம் பேர் வந்து கமெண்ட் பண்ணுறவே நம்ம யாருன்றது ஸ்ட்ரென்த்தை அச்சீவ் பண்ண மனதளவில் டிப்ரெஸ் பண்ணுவோம் அதாவது ஹேட்டர்ஸு அதான் உங்களை வள உங்களை வளர்ச்சியை தடுக்கிறது யாருன்னு தான் கேட்குறோம் முறையும் தெரியாத நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க சார் சார் நம்ம ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள இல்லை உழறதுக்கு வந்துடும் பப்ளிக் சட்டரல வந்து யாருன்றதையும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ சூர்யாவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து சூர்யா சார் தான் என்ன பார்த்து இல்ல இல்ல அப்படி இல்ல அந்த விஷயம் அவர்தான் ரீக்ரீட் பண்ணா சார் முதல்ல உங்ககிட்ட நான் சொல்லிருந்தேன் இல்லையா முதலயே ஏனா வீடியோவே பாருங்க வீடியோ ஆதார இருக்கு நான் சொன்னது நான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறப்பவே कंटिन्यू படம் வந்துச்சு. சூர்யா சாருக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்றேன். சோ அதே சீனை சார் ரீக்ரீசேஷன் பண்ணியிருக்காரு வெற்றி பெற பண்ண சீனை அவர் ரீக்ரீட் பண்ணா அப்படி சொல்ல வரலமா மக்கள் மத்தியில அதை வந்து நம்ம பிரபல அடைய வச்சோம் பிரபலிய மடம் வச்சோம் அதை வச்சு ஒரு சீனா நம்ம கிரியேட் பண்ணி அது மக்கள் இப்பயே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க இந்த வாட்டர்மெல்ல பார்த்த உடனே அவருக்கு ஞாபகம் தான் வருதுன்னு சொல்றாங்க சோ அவருக்கு வாழ்த்துக்கள் தான் நம்ம சொல்லியிருந்தோம் இது எல்லாரும் அப்படி கோர்த்து விடுறாங்கம்மா ஏமா சூர்யா சார் அவ்வளோ டீசென்டானவர் அவரு யாரும் கூட போய் பண்ண போகிறார் அவர் பேசிக்கா ஒரு அமைதியான ஒரு மனிதர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப சைலண்ட் ஹாமானவர் யார் யாரை பத்தி அவர் பேசுறவரெல்லாம் கிடையாது ஊட இருக்கிறவங்க அப்படி கோர்த்து விட்டு பிரச்சனையாக்க ட்ரை பண்ணுறாங்கம்மா உங்களை வந்து சூர்யா கிட்ட கோர்த்து விட்டு திட்டுவாங்க ட்ரை பண்றாங்கன்றீங்களா கரெக்டான கொஸ்டின் இதுல பத்தாம் குறைக்கு வேற டிவில வந்து பாத்தீங்கன்னா ஏ போட்டோவும் சூர்யா சார் போட்டோவும் போட்டு ஹூ இஸ் த ரியல் கேங்ஸ்டர் கேட்டாங்க அது போட்டாங்க அதுக்கப்புறம் பாக்கிரேஜ் சன் வந்து கேட்டிருக்கிறாரு அது இது வந்து நீங்க வந்து டூப்ளிகேட்டு அது வந்து ஒரிஜினல் இதை போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லல சார் இமிடியட்லி டெலிட்டுன்னு போயிட்டு இருந்தாரு ஓஜி ரியல்னு ஒன்னு போட்டுருந்தாருல்ல ஆமாம் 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 அப்படி வேறு போட்டிருந்தாரோ ஆக்சுவலா அது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விளக்கம் அது வந்து அதாவது ஓப்பனர் சொல்லவா சார் அது அவங்க போட்டதோட ரீசன் வாட்மலன் சைடு நம்ம ரீக்ரேஸ் வாட்மலன் நம்ம முகம்தானே வருது அது ஒரு விஷயம் இருக்கா இல்லையா மக்கள் மத்தியில பிரபலமாயிருக்கான்னு வந்து ஆர்ஜிய பாலாஜி சார் அதை தூக்கி வைக்கிறார் இதனால தப்பு கிடையாது இப்போ என்ன கம்பேர் பண்றது வந்து ஒரு குலக்கூற்றம் கிடையாது நாட்டுல ஆயிரம் பஞ்சாயத்து இருக்கு ஓகேங்களா அது வந்து இவ்வளவோ இருக்கு நான் வந்து சார் உங்களுக்கு தெரியும் மருத்துவர் புனிதமான தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சோசியல் மீடியாவில் நேர்மையாக இருக்கேன் நான் விளம்பரம் கூட பண்ணுறதில்ல எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது திறமையால் மட்டுமே முன்னுக்கு வரேன் என்கிட்ட கடின உழைப்பு இருக்குது குறைஞ்ச காலத்தில் மக்கள்கிட்ட ரீச் ஆனேன் ஸோ இப்போ ஏற்பட்ட நபரை ஒரு பெரிய ஒரு ஸ்டாரோட கம்பேர் பண்ணுறதுனால தப்பு கிடையாது ஓகேங்களா தப்பானால் பண்ணால் சார் சோசியல் மீடியாவில் நிறைய பேர் ஆபாசமாக வந்திருக்காங்க நீங்கள் பார்த்துருக்கீங்க அந்த மாதிரி நபரை அந்த டிவி நிறுவனமே போடாது உங்களுக்கே தெரியும் ஒருத்தவங்களை கொண்டு வந்து போடுறாங்கன்னா அவங்களோட மக்கள் செல்வாக்கு பப்ளிசிட்டி சார் உங்களுக்கே தெரியும் சார் அது அந்த மாதிரி போடுறவங்கள இது ஒரு பெரிய தப்பு கிடையாது சோ அதை வந்து போட்டது வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன எல்லாரும் வளர்ந்து வர்றவங்க தானே சார் இப்ப நான் என்ன சொல்ல அப்புறம் ஏன் இந்த போஸ்ட்டை டிலீட் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன் அவங்களுக்கு அவங்களுக்கு நான் என்ன விளக்கம் கொடுத்தேன்னா அண்ணா உங்க அப்பாவுமே வந்து சின்ன சின்ன கேரக்டர்லேருந்து இருந்து தான் பெரிய ஆளாக வந்தாங்க ஆரம்பத்தில் சிவராஜாக்கெல்லாம் பேசுகிறாங்க அந்த மாதிரி நான் சின்ன கேரக்டர்லேருந்து பெரிய ஆளாக வரேன் சார் யாருக்கு எப்போ எப்படி பப்ளிசிட்டி கிடைக்கும் தெரியாது நான் நினைச்சு பார்த்துருப்பேனா இங்க வந்து உட்காந்துருப்பேன்னு இவ்வளோ தூரம் அவை நான் நினச்சி பார்த்துறேன் யாருக்கு எப்போ எப்படி தூக்கி விடணும்னே தெரியாது சார் இதுவே எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு பெரிய அருள் எல்லாரும் என்ன சொல்றாங்க நீங்க ஃபீல்டில் வந்தாங்கன்னா அடுத்த பத்து வருஷம் நீங்க தான் ஆக்சுவலாக ஏதோ ஒரு ஸ்டார் அவங்க பேர் சொல்றதுங்க எனக்கு இதா இருக்கு அதான் தப்பு சொல்லாமே சொல்லுங்க பேர் சொல்லாம ஒரு ஸ்டார் சொல்லியிருக்காரு நான் தான் ரஜினி சாருக்கு போட்டின்னு சொன்னாரான் அவர் எல்லாம் யாரும் அடிக்கலன்றாங்க ஒன்னும் வந்து அடிக்கிறதுக்காக நீ வந்து அடிக்கிறாங்கன்றாங்க நீங்க உங்ககிட்ட அந்த தகுதி இருக்கு கெப்பாசிட்டி இருக்கு திறமை இருக்குது ஓகேங்களா மத்தவங்கள விட்டுறாங்க உங்களை வந்து வரது காரணமே இவன் மந்திருவான்றது தெரியுது அதனால உங்களோட இது அந்த அண்ணாட்ட அப்படித்தான் சார் சொன்னேன் என்னால் அதை திருச்சி விடுற அப்படி சார் கருத்து சொல்ல உருமை இல்லையா அதில் அண்ணான்னு சொல்லி தானே சொன்னேன் அண்ணா சின்ன சின்ன வயசுல இருந்து அவங்களும் டெவலப் ஆனாங்க இந்த மாதிரி சின்ன சின்னதுல இருந்து டெவலப் ஆயிருக்காங்க நானும் சின்ன சின்னதுலேருந்து டெவலப் ஆகிறேன் தயவு செஞ்சு இந்த மாதிரி நடிகர்களை பண்ணாத சார் பெரிய நடிகர்களே இந்த பாகுபாடு பார்க்க மாட்டாங்க சார் ஏதோ ரெட் கார்டு எல்லாம் போடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க உண்மை தான நடிகர்கள் சார் ஓபன் சொல்லவா ஆறு பலதை கிளப்பி விடுவாங்க இதுல எதுவுமே நடக்கலையே இதுல எதுவுமே நடக்கவே இல்ல சும்மா அதெல்லாம் கிளப்பி விடுற சார் விட்டா நேத்து கூட அக்யூஸ்ட் படம் வந்துச்சு படம் வந்த உடனே உங்க படத்தை நாங்க எடுக்க போறோம் எனக்கு மட்டும் இல்ல சார் ஏன் ஈவன் பெரிய பெரிய நடிகர்களுக்கே பார்த்தேன் உங்க படத்தை நான் ஓட விட மாட்டேன் எங்க ஏரியாக்குள்ள குள்ள நீங்க வரக்கூடாது ஒருத்தவங்க ஃபேமஸ் ஆனா அந்த தலைபடி தான் சார் பெரிய நடிகர்களுக்கு உண்டான பிரச்சனையை நான் பார்த்தேன் சோ இப்பய நம்ம அத ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா வளர்ந்துட்டோன்னு அர்த்தம் பெரிய நடிகர்களுக்கே பார்த்தேன் இவர் படத்த நாங்க ஓட விட மாட்டேன் தமிழ்நாட்டுல மெட்ராஸ்ல பாத்தேன் சார் அந்த நியூஸ் இவ்வளவு பெரிய பெரிய அக்யூஸ்ட் படம் எடுத்தாங்கல்ல அவங்க ஏன் உங்களை கூப்பிடறல சார் நீங்க நம்ம ஷோ ரிலீஸ் ஆகுது வாங்க வந்து நீங்க வந்து ப்ரொமோட் பண்ணுங்க ஏன் அந்த அவங்க உங்களே ட்ரெய்லர் ஆச்சு என்ன போட சொன்னாங்க இப்போ பண்ணப்பா பேமெண்ட் கூட பண்ணா இல்லை சார் நான் ப்ரொமோஷன்லாம் பண்ண மாட்டேன் நான் நடிச்சு படம்ன்றனால அந்த பேமெண்ட் ஈமெண்ட் வெளியிலுமே நான் படத்தை ப்ரொமோஷன்லாம் போக மாட்டேன் சார் ரிவ்யூ கேட்டாங்கன்னா போய் பண்ணி கொடுப்பேன் காசை வாங்கிட்டு அந்த படம் பாருங்கன்னா யாருக்குமே நான் சொல்லி கொடுக்க மாட்டேன் ஸோ அதையும் சொன்னேன் நான் நான் போட்டு தரேன் சார் ட்ரெயிலெல்லாம் போட்டு கொடுத்தேன் அதிகமாக போஸ்ட்டு போட்டேன் நான் போட்ட போஸ்ட்லாம் நிறைய வியூஸும் போச்சு ஓகேங்களா ப்ரெஸ்ஸோ என்னோட சீனை மட்டும் பார்த்துட்டு நான் கிளம்பிட்டேன் சார் அன்னைக்கு எனக்கு நிறைய இன்டர்வியூஸ் இருந்துச்சு அஞ்சு ஆறு இன்டர்வியூ நான் ஊர்லேருந்து வர்றதுக்கு காரணமே இதுதான் அப்போ நான் என்ன பண்ணேன் என்னோட சீனை மட்டும் பார்த்துட்டு நான் கிளம்பிட்டேன் அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை ஓகேங்களா ஸோ எல்லாரும் கூப்பிட்ட மாதிரி என்னையும் கூப்பிட்டாங்க நான் ஏன் செய்யணும் மட்டும் பார்த்தேன் பார்த்துட்டு தான் நான் போனேன் ஏன்னா ஃபுல் படம் பார்க்க டைம் இல்லை ஓகேங்களா போயிட்டேன் போனதுக்கு அப்புறம் சில பேர் சர்ச்சைகளான கொஸ்டினை கேட்குறனால என்ன பண்ணிட்டாங்க நான் அவங்களோட ஜாயின் பண்ணிக்கல நான் நான் பேசாமல் நேற்று போனேன் என்னோடய பணத்தை பார்த்து நான் வந்துவிட்டேன் இது டீசெண்ட்டான விஷயம் தானே ஸோ யாரையும் இது குறை சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இல்லை சார் யாரையும் கொலை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்மள பண்ணாங்க அந்த டீமே கேட்டாங்களா எதுக்கு அவர் நீங்க புக் பண்ணீங்க அப்படின்னு அவங்க ஓப்பன சொல்லவா கேட்டர்ஸ் அவங்க எல்லாம் யூடியூபர்ஸ் அந்த கேட்ட நபர் யார் தெரியுங்களா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு கேட்ட நபர் சார் நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்ன அவமானமாக பேசுகிறப்ப என் சுயமரியாதை எப்படி சார் விட முடியும் நீ எல்லாம் ஒரு ஆளாக நடிக்கணான்னு கேட்டாங்களே இந்த பிக் ஸ்கிரீனில் வந்துட்டேனே வந்து நடிச்சு காப்பிட்டேனே ஆனால் அந்த கேட்ட நபர் என்ன சொன்னார் அவருக்கு நடிக்க தெரியுது முதல்ல நடிக்க தெரியலன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நம்ம அவர் நல்லாவே நடிக்கிறான்னு வைங்க எங்களை அவமானம் பேசுகிறான்னு டக்குன்னு முதல்ல அப்படி பேசுகிற நாக்கு நீ எல்லாம் ஒரு ஆளாக உனக்கு நடிக்க தெரியாதுன்னு பேசுகிற நாக்கு இன்றைக்கி அதே நபர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நடிக்க தெரியுது தெரியலன்ற ரெண்டாவது விஷயம் அவர் நீங்கள் படத்தை கூப்பிட்றீங்க ஏன் கூப்பிட்றீங்கன்னு சொன்னார் அது அவருக்கு உருமா கிடையாது ஓகேங்களா ஏன்னா அவர் தான் என்னைய கை நீட்டு பேசுகிறேன் சார் எல்லா ஆதாரங்களும் இருக்குல்ல சார் தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அவர் யார் எனக்கு எனக்கு எப்படி தெரியும் என்கிட்ட வந்து நீ வா சார் கேட்குறது வாங்க நீங்கள் போங்கன்னு பண்ணீங்க கேட்குறீங்க கொஸ்டின் அப்படி கேளுங்களே அதை ஒட்டுப்பட்டு நீனு சொல்கிறதுக்கு உரிமை இருக்கா சார் நீங்கள் சொல்லுங்கள் இல்லை கேட்குறேன் அந்த மாதிரி பத்திரிகையாளரில் இருக்கா எனக்கும் சார் நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் பழக்கம் நிறைய ரிப்போர்ட்டர்ஸும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அவங்க சொல்கிறது நீ வா போன்னு பேசுகிறது யாருக்குமே உரிமை கிடையாது எதாவது கொஸ்டினை கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு எங்களுக்கும் ஒரு சில தடைகள் லிமிட் இருக்குது ஓகேங்களா அப்படிதான் எல்லா பத்திரிக்கையாளர்களுமே சொல்கிறாங்க அப்போ அதை பத்திரிக்கையாளர்களுக்கு இருக்கிற அந்த ஒரு இதை மீறி பேசுகிறப்ப நம்மளுக்கு அதுவும் பொது வழியில் கேட்குறப்ப எனக்கு கோவம் வர தானே செய்யும் நான் கேட்க தானே செய்வேன் நீங்கள் சிவாஜி கணேசன் மாதிரி நானும் நடிப்பான்னு சொன்னீங்களா அதனால தப்பு கிடையாது சார் சார் ஏதோ கொலை சார் சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்க ஆஹா பென்சில் எடுக்கிறான் பென்சில் செய்வாங்க சிவாஜி கணேசன் மாதிரி நீங்களே நடிச்சு காட்டுங்க பண்ணுவோம் சார் அந்த கர்ணன் சீனே ரீக்ரியேஷன் பண்ணுவோம் நஞ்சு ஈட்டியில் குத்தி ரெண்டு இல் வெள்ளம் போக மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டிக்கு சார் இந்த எல்லாத்துலேயும் நான் அதிகமாக அரிக்கிறேஷன் பண்ணுறது உள்ளத்தில் நல்ல உள்ளம் சார் இது கஷ்டமான சீன் சார் நிறைய பேர் சிரிக்கிறாங்க அவ்வளோ எனர்ஜி வேணும் சார் இந்த சீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் விளக்கம் கொடுத்துக்கிறேன் கஷ்டமான சீன் லேஸில் பண்ண முடியாது முக எக்ஸ்பிரஷன்ஸை பாருங்கள் சார் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் நிறைய பேர் இந்த கிண்டல் அடிக்கிறாங்க ஒரு சின்ன பென்சில் குத்துனாலே நம்ம தாங்க மாட்டோம் சின்ன ஊக்க குத்துனாலே தாங்க மாட்டோம் நெஞ்சில் ஈட்டி கொட்டினா எப்படி சார் இருக்கும் உணர்வுகள் ஒட்டுமொத்த எக்ஸ்பிரஷன்ஸும் காட்டுற மாதிரி இருக்கும் ஓகேங்களா அப்போ அந்த எக்ஸ்பிரஷன்ஸை காட்டுறேன் இதுதான் நடிப்பு அரக்கன் எக்ஸ்பிரஷன்ஸை காட்டிய அந்த என்னோட கண்ணை பாருங்க ஐபால் மூமெண்ட் பாருங்க முகத்தை பாருங்க ஒரிஜினலாக நெஞ்சில் ஈட்டி குத்தினா எப்படி இருக்கும் திருப்பி சொல்கிறேன் சார் ஒரு குண்டூசி குத்துனா இந்த விளக்க நான் எங்கேயுமே கொடுக்கல உங்கள் சேனலுக்கு தான் ஃபஸ்ட்டு விளக்கம் கொடுக்குறேன் ஒரு குண்டூசி குத்துனாலே தாங்க மாட்டோம் ஒரு ஈட்டி நெஞ்சில் குத்தினா ஒரு மனிதருக்கு எப்படி இருக்கும் கர்ணன் படத்தில் வர மாதிரி பண்ணுற உள்ளத்தில் நல்ல உள்ள ஆஹ் uh